ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் அருகேயுள்ள பைன் மரக்காடுகள் அடர்ந்த மலையால் சூழப்பட்ட பைசாரன் பள்ளத்தாக்கு உலகளாவிய சுற்றுலா பயணிகள் கோடை காலத்தில் கூடும் பகுதி. கோடை விடுமுறையை கழிக்க அங்கே கூடியிருந்த இரண்டாயிரத்திற்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் ஏப்ரல் இருபத்தி இரண்டு செவ்வாய்க்கிழமை நடத்திய கொடூர தாக்குதல் உலகளாவிய அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது, கண்டனத்தையும் எழுப்பியிருக்கிறது. இஸ்லாமிய நாடுகள் உள்பட உலக நாடுகள் அனைத்தும் பயங்கரவாதத்தை எதிர்கொள்ளும் இந்தியாவுடன் தோளோடு தோள் நிற்பதாக தெரிவித்திருக்கின்றன. அப்பாவி பொதுமக்கள் மீது பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல் அனைத்து தரப்பினராலும் வன்மையாக கண்டிக்கப்பட்டிருக்கிறது. காஷ்மீர் பள்ளத்தாக்கில் உள்ள பிரிவினைவாதத்தை ஆதரிக்கும் கட்சிகளே கூட பகல்காமில் நிகழ்ந்திருக்கும் சுற்றுலா பயணிகள் மீதான தாக்குதலை கண்டித்திருப்பதுடன் உயிரிழந்தவர்களுக்காக துக்கம் அனுசரிக்க அறைகூவல் விடுத்திருக்கின்றன. ஹூரியத் மாநாட்டின் தலைவர் மீர்வைஸ் உமர் ஃபரூக் இதுபோன்ற வன்முறைகள் காஷ்மீரிய கலாச்சாரத்துக்கு எதிரானவை என்றும் விருந்தினர்களை அன்புடன் உபசரிக்கும் பண்பை மீறிய செயல் என்றும் கண்டித்திருக்கிறார். ஒட்டுமொத்த உலகமும் பகல்காமில் அரங்கேறியிருக்கும் நெஞ்சை உலுக்கும் கொடூரத்தை கண்டிக்கும் போது பாகிஸ்தான் இராணுவ அமைச்சர் க்வாஜா ஆசிப் தாக்குதலுக்கும் பாகிஸ்தானுக்கும் தொடர்பில்லை என்றும் காஷ்மீரிய விடுதலை புரட்சியாளர்களின் நடவடிக்கை என்றும் தெரிவித்திருப்பது வேடிக்கையாக இருக்கிறது. காஷ்மீரை மீட்டெடுப்பது குறித்தும் இந்திய பிரிவினையை நியாயப்படுத்தியும் பாகிஸ்தான் தலைமை இராணுவ தளபதி அசீம் முனீர் அண்மையில் பேசியதன் பின்னணியில் இந்த தாக்குதலை பார்க்க தோன்றுகிறது. இன்றைய தலைமுறை பாகிஸ்தானிய இளைஞர்களுக்கு பிரிவினைவாதத்துக்கான நியாயங்களை உணர்த்த வேண்டும் என்று அவர் தெரிவித்திருப்பதிலிருந்து பாகிஸ்தானின் இப்போதைய ஆட்சியாளர்கள் மீது அவநம்பிக்கை அதிகரித்திருப்பது வெளிப்படுகிறது. கவனத்தை திசை திருப்புவதற்காக பாகிஸ்தானால் தூண்டிவிடப்பட்ட தாக்குதலாக இது இருக்கக்கூடும் என்கிற ஐயப்பாட்டை அது எழுப்புகிறது. இந்தியாவில் முக்கியமான நிகழ்வுகள் நடைபெறும்போது இதுபோன்ற தாக்குதல்கள் பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற பயங்கரவாதிகளால் அரங்கேற்றப்படுவது புதிதொன்றுமல்ல. அமெரிக்க அதிபர் பில் கிளின்டனின் விஜயத்தின் போது கார்கில் ஊடுருவல், இரண்டாயிரத்தி பதினான்கில் நரேந்திர மோடி பதவியேற்ற போது காஷ்மீரில் நிகழ்ந்த தாக்குதல், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பதினான்காம் தேதி புல்வாமாவில் இராணுவ வீரர்கள் சென்ற வாகனத்தின் மீது நிகழ்த்தப்பட்ட தற்கொலைப்படை தாக்குதலும் நாற்பத்தி ஐந்து வீரர்கள் உயிரிழப்பும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் ஒன்பதாம் தேதி மாதா வைஷ்ணவ தேவி கோயிலுக்கு யாத்திரை மேற்கொண்ட பக்தர்கள் சென்ற பேருந்தின் மீது ரியாசி என்ற இடத்தில் பத்து பேர் உயிரிழந்த தாக்குதல், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் இருபதாம் தேதி ஒமர் அப்துல்லா தலைமையில் தேசிய மாநாட்டு கட்சி ஆட்சி அமைந்த சில நாட்களில் கந்தர்பால் மாவட்டத்தில் அப்பாவி தொழிலாளர்கள் மீது நிகழ்த்தப்பட்ட தாக்குதல், இவையெல்லாம் திட்டமிட்டு தங்களது இருப்பை வெளிப்படுத்திக் கொள்ள பயங்கரவாதிகள் நிகழ்த்திய கொடூரங்கள். காஷ்மீரில் ஓரளவுக்கு அமைதி திரும்பி சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து வருகிறது. ஜூலை மூன்றாம் தேதி தொடங்க இருக்கும் முப்பத்தி எட்டு நாள் அமர்நாத் யாத்திரைக்கான முன்பதிவு தொடங்கியிருக்கிறது. அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் இந்தியாவுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்ட நேரம் இது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அரசுமுறை பயணமாக சவுதி அரேபியா சென்ற சமயம். இந்த தருணத்தில் தாக்குதல் நடத்துவதன் மூலம் உலகின் கவனத்தை பயங்கரவாதிகள் ஈர்க்க விரும்பியிருக்கக்கூடும். காஷ்மீரில் அமைதி திரும்பவில்லை என்கிற தோற்றத்தை வலியுறுத்துவதற்காக மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலாக இதை கருதலாம். ஜம்மு காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்து அகற்றப்பட்ட பிறகு கடந்த சில ஆண்டுகளாக சுற்றுலா பயணிகளின் வருகை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒன்று புள்ளி மூன்று மூன்று கோடியாக இருந்த எண்ணிக்கை படிப்படியாக அதிகரித்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இரண்டு புள்ளி மூன்று ஐந்து கோடியாக உயர்ந்திருக்கிறது. ஸ்ரீநகரில் உள்ள துலிப் மலர்கள் தோட்டம் கடந்த மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி திறக்கப்பட்டது. இருபத்தி ஆறு நாட்களில் எட்டு புள்ளி ஒன்பது ஜீரோ லட்சம் சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்துள்ளனர். இந்த அமைதிச் சூழலை தகர்ப்பதுதான் இப்போதைய தாக்குதலின் முக்கிய நோக்கமாக இருக்கும் என்று தோன்றுகிறது. இராணுவ உடையணிந்த பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணிகளின் பெயர்களை கேட்டும் ஆண்களின் உள்ளாடைகளை அகற்றி அவர்கள் முஸ்லிம்கள் அல்ல என்பதை உறுதிப்படுத்திய பிறகும் தாக்குதலை நிகழ்த்தியிருப்பது புதிய அணுகுமுறை. பெண்கள், குழந்தைகளின் கண் எதிரே ஆண்களை சுட்டுக் கொன்று எப்படி கொலை செய்தோம் என்பதை பிரதமர் மோடியிடமும் உங்கள் அரசிடமும் சொல்லுங்கள் என்று கூறியிருக்கிறார்கள். இதன் எதிர்வினையாக ஹிந்துக்கள் மத்தியில் இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பை அதிகரிப்பதும் பரவலான மதக்கலவரத்தை அதன் மூலம் தூண்டுவதும் நோக்கமாக இருக்கக்கூடும். அவர்களுடைய எண்ணம் ஈடேறாது என்பதை இந்திய இஸ்லாமிய சமுதாயம் சந்தேகத்துக்கு இடமின்றி தெளிவுபடுத்தியிருப்பது வரவேற்புக்குரியது. பயங்கரவாதிகள் நம் எதிரிகள் என்பதில் நாம் உறுதியாக இருப்போம்.